முருகா என்றழைக்கவா முத்து குமரா என்றழைக்கவா கந்தா என்றழைக்கவா கதிர்வேலா என்றழைக்கவா. முருகா என்றழைக்கவா முத்து குமரா என்றழைக்கவா கந்தா என்றழைக்கவா கதிர்வேலா என்றழைக்கவா. எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன் முருகா முருகா. ஆறுபடை வீடெங்கும் தேடி வைந்தனப்பா, ஆறுபடை வீடெங்கும் தேடி வந்தேனப்பா, அங்கெங்கும் காணாமல் வாடி நின்றேனப்பா. ஆறுபடை வீடெங்கும் தேடி வந்தேன் அப்பா, அங்கெங்கும் காணாமல் வாடி நின்றேன் அப்பா. அருணகிரி மனம் நொந்து தவித்த போது அப்பா நீ அருள் கொடுத்து ஒளியாக நின்றாயே அப்பா. முருகா என்றழைக்கவா முத்துக்குமரா என்றழைக்கவா கந்தா என்றழைக்கவா கதிர்வேலா என்றழைக்கவா. எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன். நாவினிலே மேலால் எழுதி சென்றாயப்பா, நாவினிலே மேலால் எழுதி சென்றாயப்பா, நற்றமிழிசை பாடவை வைத்தாயப்பா. நாவினிலே மேலால் எழுதி சென்றாயப்பா, நற்றமிழிசையை பாட வைத்தாயப்பா. அந்த பாடலிலே மனமுருகி நின்றாயப்பா. உலகு பண்பு மிகும் தமிழ் கவியை ஈன்றாயப்பா.
முருகா என்றழைப்பவா முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா கதிவேலா என்றழைக்கவா. முருகாட்டுப்படை பாடி நக்கீரர் அழைக்க நீ முன் தோன்றி வழியமைத்து கொடுத்தாயப்பா. முருகாட்டுப்படை பாடி நக்கீரர் அழைக்க உன்னை முன் தோன்றி வழியமைத்து கொடுத்தாயப்பா. கரிவெண்பா படைத்து குருவர நினைத்தாரப்பா. கலிவெண்பா படைத்து குருவர நினைத்தாரப்பா. நீ கந்தவேலாய் வந்து நின்று சிரித்தாயப்பா. முருகா என்றழைக்கவா முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா கதிவேலா என்றழைக்கவா. எப்படி அழைப்பேன் எங்கே காண்பேன்? நாளெல்லாம் உன்னை பாடுகின்றேன் அப்பா முருகா, நாளெல்லாம் உன்னை பாடுகின்றேன் அப்பா. நல்லருள் பொழிந்து ஆடி வருவாயப்பா. நாளெல்லாம் உன்னை பாடுகின்றேன் அப்பா முருகா, நல்லருள் பொழிந்து ஆடி வருவாயப்பா. எங்கள் கண்கள் குளிர வந்து நின்றாடப்பா. எங்கள் கண்கள் குளிர வந்து நின்றாடப்பா. எங்கள் காலமெல்லாம் துணையாக இருந்தாரப்பா. முருகா என்றழைக்கவா முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா கதிவேலா என்றழைக்கவா. எப்படி அழைப்பேன் எங்கே காண்பேன்? முருகா முருகா முருகா.
முருகா. கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே. கப்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கப்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கப்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கப்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். உள்ளம் உருகுதையா முருகா உன் எழில் காண்கையிலே, உள்ளம் உருகுதையா முருகா உன் எழில் காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா முருகா உன் எழில் காண்கையிலே. உள்ளம் உருகுதையா முருகா உன் எழில் காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. பாடி பரவசமாய் உனையே பார்த்திட தோணுதையா. பாடி பரவசமாய் உனையே பார்த்திட தோணுதையா. ஆடும் மயிலேறி ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா உள்ளம் உருகுதையா முருகா உன் எழில் காண்கையிலே. ஆறு திருமுகமும் ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா. ஆறு திருமுகமும் உன்னருளை மாறி வழங்குதையா. வீரமிகும் தோளும் வீரமிகும் தோளும் கடம்பும் வெற்றி முழங்குதப்பா உள்ளம் உருகுதையா முருகா உன் எழில் காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசு புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசு புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேனா. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன். பொன்னானாலும் வடிவே செய்யும் பொன்னாவேன். பனி பூவானாலும் சரவண பொய்கையில் பூவாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளங்க பேச்சாவே. மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசு புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் வண்ணாவேன். சொல்லானாலும் ஓம் என்றொலிக்கும் சொல்லாவேன். பழச்சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். சொல்லானாலும் ஓம் என்றொலிக்கும் சொல்லாவேன். பழச்சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவே. தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசுபுல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன்.
நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசு புல்லானாலும் முருகன் அருளா பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். கல் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்.